Hello and welcome back to another episode of Tamil Deep Dive. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் கொஞ்சம் டார்க், ஆனா ரொம்பவே ரெலவெண்ட். நான் நேத்து நைட்டு சும்மா Instagram ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா என் ஃபீட் முழுக்கவே neon lights, smoke, party vibes, ஏதோ யூஃபோரியா சீரீஸ் பாக்குற மாதிரி இருந்துச்சு.
எக்ஸாக்ட்லி, அதை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். Welcome everyone. Nandini, நீ பார்த்தது வெறும் ரேண்டம் போட்டோஸ் கிடையாது. It's a psychological phenomenon called the algorithmic super peer.
Super பியரா? அப்படின்னா என்ன? எனக்கு ஸ்கூல்ல படிக்கும்போது பியர் பிரஷர் பத்தி தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் "ஹே, ட்ரை this" அப்படின்னு சொல்றது. இது என்ன புதுசா இருக்கு?
Great question. நம்ம சின்ன வயசுல நம்மளோட பிக்கெஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம கூட உட்கார்ந்து படிக்கிற ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பாங்க. ஆனா இப்போ ஜென்சி மற்றும் மிலனியல்ஸ்க்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ரியல் லைஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மற்றும் மூவி கேரக்டர்ஸ்க்கு மாறிடுச்சு. இதத்தான் ரீசர்ச்சர்ஸ் Super-Peer Theory ன்னு சொல்றாங்க.
வெயிட், அப்போ என் ஃப்ரெண்ட் சரக்கடிக்கலாம் வான்னு கூப்பிடுறத விட ஒரு செலிபிரிட்டி கையில சரக்கு வச்சிருக்கிற போட்டோவை நான் பாக்குறது அதிக இம்பாக்ட் கொடுக்குமா?
நூறு சதவீதம். In fact, studies show that media figures often replace real life friends in influencing behavior. இத பத்தி சைக்காலஜில ஒரு பெரிய கான்செப்ட் இருக்கு. அதுக்கு பேரு நார்மலைசேஷன் தீசிஸ்.
Normalization Thesis கேட்கவே கொஞ்சம் ஹெவியா இருக்கே. கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்க.
சிம்பிள் தான். நீங்க எப்போ பார்த்தாலும் Drugs, ஆல்கஹால் மற்றும் Party பண்ற கான்டென்ட்டை மூவிஸ்லயும் ரீல்ஸ்லயும் பார்த்துட்டே இருந்தா உங்க மூளை என்ன நினைக்கும்? ஓ, உலகத்துல எல்லாருமே இத பண்றாங்க, இது தப்பு இல்ல, இது ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிரும்.
ஆமா, எனக்கு பல சமயம் தோணும், எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, நான் மட்டும்தான் வீட்ல உட்கார்ந்திருக்கேனா அப்படின்னு.
அதான் விஷயம். இத ரீசர்ச்ல ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு டிஸ்கிரிப்டிவ் நார்ம்ஸ், அதாவது everyone is doing it, எல்லாரும் பண்றாங்க என்ற எண்ணம். ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஸ்டடியில என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஸ்னாப்சாட் மற்றும் Instagramல ஆல்கஹால் கான்டென்ட் பாக்குற பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே குடிக்கிறத விட அதிகமா குடிக்கிறாங்கன்னு தப்பா கணக்கு போடுறாங்க, ஓவர் எஸ்டிமேட் பண்றாங்க. இதுக்கு பேரு ஃபால்ஸ் கன்சென்சஸ் எஃபெக்ட்.
சோ உண்மையாவே பாதி பேர் வீட்ல சும்மாதான் இருக்காங்க. ஆனா என் ஃபீட பார்த்தா ஊரே போதையில இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகுதா?
கரெக்ட். ரெண்டாவது வகை இன்னும் ஆபத்தானது. அதுக்கு பேரு இன்ஜங்டிவ் நார்ம்ஸ், அதாவது it is socially approved. நீங்க மதிக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு கையில வேப் வச்சுட்டு செம்ம ஸ்டைலா போஸ் கொடுக்கும்போது உங்க மூளை அதை கூல் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணுது. It signals social approval.
அப்போ இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, இது நம்ம பிரெயினையே ரீப்ரோகிராம் பண்ணுதுன்னு சொல்றீங்க.
அப்சல்யூட்லி. இப்பதான் நம்ம வில்லனை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம், தி ஆல்கிரிதம்.
ஓ, இது நம்ம பழைய ஃப்ரெண்ட் ஆயிற்றே. இவன் எப்படி இதுல வேலை பாக்குறான்?
நந்தினி, சினிமா பாக்குறது ஒரு பாசிவ் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா டிக்டாக் அல்லது Instagram அப்படி இல்ல. It's interactive. Algorithms are designed for one thing, engagement. எப்போதெல்லாம் நீங்க ஒரு எட்ஜி கான்டென்ட்டை, உதாரணத்துக்கு ஒரு ட்ரக் ஹியூமர் வீடியோ அல்லது Party வீடியோவை லைக் பண்றீங்களோ அல்லது ஜஸ்ட் கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணி பாக்குறீங்களோ, அந்த ஆல்கிரிதம் என்ன பண்ணும்?
இன்னும் அதே மாதிரி நிறைய வீடியோஸ என் தலையில கட்டும்.
கரெக்ட். இதுக்கு பேரு எக்கோ சேம்பர். நீங்க ஒரு வீடியோ பார்த்தா அடுத்த பத்து வீடியோ அதே மாதிரி வரும். இதனால உங்களுக்கு என்ன தோணும்னா, உலகம் முழுக்க இதுதான் நடக்குது அப்படின்னு தோணும். இது ஒரு செல்ஃப் ரீஇன்ஃபோர்சிங் லூப்.
இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு கார்த்திக், அந்த லைக்ஸ் அண்ட் வியூஸ். ஒருத்தர் தண்ணி அடிச்சிட்டு ரீல்ஸ் போட்டா அதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் லைக்ஸ் வருது.
Super point. அந்த லைக்ஸ் ஒரு குவான்டிஃபயபிள் வேலிடேஷன். அதாவது நான் இப்படி பண்ணா எனக்கும் இவ்வளவு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு போதை ஏறுது. இதுல FOMO, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டும் பெரிய ரோல் ப்ளே பண்ணுது.
நிஜமாவே அந்த ஹைலைட் ரீல்ஸ பார்த்துட்டு நாமளும் அந்த கூட்டத்துல இணையணும்னு தோணுது. சரி, இதனால என்ன ஆகுது? சும்மா பாக்குறதுல தப்பில்லையே.
அங்கதான் பிரச்சனை இருக்கு. இது நம்ம ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை மொத்தமா காலி பண்ணிடுது.
ரிஸ்க் அசஸ்மெண்டா? அதாவது ஆபத்தை கணிக்கிற திறமையா?
ஆமா, இதுக்கு ஆஃபெக்ட் ஹியூரிஸ்டிக்னு பேரு. அதாவது நம்ம முடிவுகள் லாஜிக்கை வச்சு இருக்காது, எமோஷனை வச்சுதான் இருக்கும். சோஷியல் மீடியால ட்ரக்ஸை யாரோ அசிங்கமா காட்டுறதில்ல, அத ஆஸ்தட்டிசைஸ் பண்றாங்க.
ஆஸ்தட்டிசைஸா? நீங்க அந்த டார்க் ஃபில்டர்ஸ், சேட் மியூசிக் போட்டு போடுவாங்களே, அது சொல்றீங்களா?
எக்ஸாக்ட்லி. ட்ரெண்ட் ரிப்போர்ட்ஸ் இத பியூட்டிஃபுல் சஃபரிங் அல்லது ஹெராயின் ஷீக்னு சொல்றாங்க. போதை பழக்கத்தால வர்ற உடல்நல பாதிப்ப ஒரு கலை மாதிரி காட்டுறது. ரத்த வாந்தி இருந்தா கூட அதை ஒரு ஃபில்டர் போட்டு டிராஜிக் பியூட்டின்னு காட்டுறது.
அப்போ பாக்குறவங்களுக்கு அது ஆபத்தா தெரியாது, அழகா தெரியும். ஸ்கேரி.
இன்னொரு வகை ஜென்சி ஐரணி மீம்ஸ் பாத்திருக்கீங்களா? நான் நேத்து பிளாக் அவுட் ஆயிட்டேன், எல்ஓஎல் அப்படின்னு போடுவாங்க.
ஆமா, அந்த ஸ்டோரி டைம் வீடியோஸ்லாம் நிறைய வரும். நான் எப்படி போலீஸ் கிட்ட மாட்டினேன்னு சிரிச்சுக்கிட்டே கதை சொல்லுவாங்க.
அந்த சிரிப்பு தான் ஆபத்து. Humour is used as a shield. ஒரு சீரியஸான விஷயத்தை காமெடி ஆக்கிட்டா அதோட தீவிரம், அதாவது சிவியாரிட்டி குறைஞ்சு போயிடும். இதனால பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இதுல ஒன்னும் பெரிய பிரச்சனை வராது, ஜாலியா இருந்துட்டு போலான்னு நினைக்கிறாங்க.
என் மூளையில இருக்கிற அந்த வார்னிங் பெல்ல இந்த மீம்ஸ் ஆஃப் பண்ணிடுது.
கரெக்ட். நியூரோபயாலஜிக்கலா சொல்லணும்னா சோஷியல் மீடியா அடிக்ஷனும் ட்ரக் அடிக்ஷனும் ஒரே பாத்வேல தான் வேலை செய்யுது. அதுக்கு பேரு டோபமின் பாத்வே. அதிகமா சோஷியல் மீடியா யூஸ் பண்ற பசங்களுக்கு ரிவார்ட் சென்சிட்டிவிட்டி அதிகமா இருக்கும். ஆனா பனிஷ்மெண்ட் சென்சிட்டிவிட்டி குறைவா இருக்கும். அதாவது சந்தோஷத்தை தேடுவாங்களே தவிர விளைவுகளை பத்தி கவலைப்பட மாட்டாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் லாஜிக்கலா இருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? Any scientific proof?
நிறைய இருக்கு. லாங் டேர்ம் ஸ்டடீஸ், அதாவது பல வருஷமா ஒரு குரூப்பை கவனிச்சு வரக்கூடிய ஆய்வுகள் இதை உறுதிப்படுத்தியிருக்கு. மூவி இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு பெரிய ஸ்டடியில ரெண்டாயிரத்தி எழுநூறு பசங்களை கவனிச்சாங்க. அதுல யார் அதிகமா படங்கள்ல ஆல்கஹால் சீன்ஸ் பார்த்தாங்களோ அவங்க தான் சீக்கிரமா குடிக்க ஆரம்பிச்சாங்க. Early onset drinking. இதுல அவங்க அப்பா அம்மா குடிக்கிறாங்களா இல்லையாங்கிறத விட இந்த மீடியா எக்ஸ்போஷர் தான் முக்கிய காரணமா இருந்துச்சு. Social media and cannabis. Two thousand twenty ஃபைவ்ல வந்த ஒரு புது ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, சோஷியல் மீடியால அதிக நேரம் செலவிடுறதுக்கும் கேனபிஸ், அதாவது கஞ்சா உபயோகிக்கிறதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
முக்கியமா இனிஷியேஷன், அதாவது முதல் முறை ட்ரை பண்றதுக்கு Social Media ஒரு முக்கிய காரணம். மெட்டா அனாலிசிஸ், த பிஎம்ஜே, அதாவது பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல்ல வந்த ஒரு report one point four million அடாலசன்ஸை வச்சு செக் பண்ணுச்சு. முடிவு என்ன தெரியுமா? Social media is a potent vector for health risk behaviours.
One point four million பேரா? அப்போ இது சும்மா ஒரு தியரி இல்ல, it's a proven fact. Karthik, இதெல்லாம் கேக்கும்போது பயமா இருக்கு. நாம என்ன பண்ண முடியும்? போனை தூக்கி போட முடியுமா? அதுவும் நடக்காது. ஜஸ்ட் சே நோ அப்படின்னு சொன்னாலும் இப்ப இருக்கிற பசங்க கேட்க மாட்டாங்க.
Correct. Just say no இனிமே வேலைக்காகாது. நமக்கு தேவை media literacy.
Media லிட்ரஸியா? அப்படின்னா என்ன?
நீங்க ஒரு கான்டென்ட்டை பார்க்கும்போது உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். ஏன் இந்த வீடியோ என் ஃபீட்ல வருது? இத போஸ்ட் பண்ணவருக்கு இதனால என்ன லாபம்? இதுல காட்டாத உண்மை முகம் என்ன? Social media is a curated reality. அங்க எல்லாமே எடிட் பண்ணப்பட்டது. அந்த கூலான வீடியோக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹெல்த் ரிஸ்க் இருக்குங்கிறத புரிய வைக்கணும். ஆல்கோரிதம் எப்படி நம்மள மேனிப்புலேட் பண்ணுதுன்னு தெரிஞ்சாலே நம்ம பாதி தப்பிச்சிட்டோம்.
Super point. அதாவது ஆல்கரிதம் நம்மள ஏமாத்துதுன்னு தெரிஞ்சா நாம ஏமாற மாட்டோம்.
Exactly. Don't let the algorithm decide your lifestyle. Be the admin of your own brain.
Wow, be the admin of your own brain. That's a powerful line to end with. நேயர்களே, அடுத்த முறை உங்க ஃபீட்ல ஒரு பார்ட்டி வீடியோ வரும்போது லைக் போடுறதுக்கு முன்னாடி யோசிங்க. இது ரியாலிட்டியா இல்ல ஆல்கரிதம் செட் பண்ண வலையா?
Stay safe, stay smart.
Until next time, this is Nandini and Karthik signing off.